Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி அப்படி ரொம்ப பெஸ்ட்டாக ஒரு வீடியோ எடிட்டிங் வந்து சிம்பிளாக எடிட்டிங் வந்து மேக் பண்ணுறேன் சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ணி பார்த்தோம் alight motion application தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்கும். கூட அந்த ஆப்பெல்லாம் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இருங்களா ப்ளஸ் பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் பண்ணிப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் நீங்கள் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்ல ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அது வந்து நியூ அந்த நியூவாக நீங்கள் இப்போ வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த அவுட் இம்போர்ட் வந்து ப்ரெசென்ட் வந்து பார்த்துட்டு இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து வியூ பண்ணி தான் எப்படி உங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்ண தெரியும். பார்த்து நீங்கள் கரெக்டாக வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஸ்டார்டிங் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக தான் இருக்கும். அந்த இடத்துல எப்படி நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் is twenty ஏழு பார்த்தா ஒரே சிம்பிளாக ஒரே ஒரு லேயர் மட்டும் இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லேயர் ஆட் வந்து பண்ணிவிட்டு அது வந்து எஃபெக்ட் எஃபெக்ட் மட்டும் எப்படி ஆட் பண்ண சொல்ல கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. இங்கே கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிளுக்கு அதை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக் வந்து எந்த ஃபோல்டர் இருக்கோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து ஜஸ்ட் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஆட் பண்ண போகிற பிக்கு இப்போ எல்லா பிக்கும் நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். நான் லைனாக வந்து ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்காக வந்து கிளிக் பண்ணி சூஸ் வந்து பண்ணிக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு தேர்ட்டின் பிக் இருக்குது. அந்த தேர்ட்டின் பிக்கு இங்கே பாருங்கள், ஒரு ஸ்கேல் மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல இங்கே பாருங்க வால்யூம் வந்து டிக்ரீஸ் ஆகுது பாருங்கள். இது வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் வந்து செட் பண்ணுங்கள். நான் செட் பண்ணுற இந்த வால்யூம் வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல் பார்த்தா ஒரு ப்ளஸ் போட்டு ஒரு ப ஏணி படி மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து லைனாக இது மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இது மாதிரி ஆட் ஆகினே போயிடும். லாஸ்ட் வரையும் உங்களுக்கு வந்து ஆட் ஆயிருக்கும். கரெக்டாக இந்த இடத்துல மட்டும் பார்த்தா கொஞ்சம் கேப் வந்துருக்கும். இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் வந்து வால்யூம் இன்னும் கூட டிக்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செட் வந்து பண்ணலாம். இந்த அளவுக்கு ஓகேனா விட்டுருங்க. இல்லை நீங்கள் வந்து எயிட் செட் பண்ணது ஒரு ஃபைவ் ஃபோர் உங்கள் சாய்ஸ் தான். இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இந்த பிக்கை வந்து மேலே ப பிக்கை சூஸ் பண்ணிட்டு மேலே right side alpha three alpha circle அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் நாங்கள் ஃபில் கமிஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிடுங்க. இதே நாங்கள் இந்த இந்த இமேஜுக்கு பண்ணுற ஸ்டெப்பு ம மற்ற எல்லா அதுக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த இமேஜுக்கு சூஸ் பண்ணுங்கள். இந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எண்டுக்கு வந்துருங்க. வந்துட்டு இங்கே கீழே பார்த்தா move and transform left side down இருக்கு பாருங்க. வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இங்கே ஒரு ஆப்ஷன்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷனில் தேட ஒரு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே இந்த ஏரோ கீழே டச் பண்ணுற மாதிரி கீழே கீ ஃபேம் மாதிரி ப்ளஸ் போட்டு ஒரு டைமண்ட் மாதிரி இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி இமேஜில் ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணிக்க. இப்போ பேக் வந்துட்டு இந்த எண்டுக்கு இந்த எண்டுக்கு வந்துட்டு இந்த ஸ்கேல் இருக்குது, இந்த ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட்டாக ரைட் சைடு வந்து மூவ் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஜூம் வந்து ஆகும். இந்த அளவுக்கு ஜூம் வந்து பண்ணிவிட்டு கரெக்டாக ரெண்டுத்துக்கும் சென்டராக எடுத்துன்னு போய்டுங்க. இமேஜ் வந்து கரெக்டாக இது மாதிரி மூவ் பண்ணி இந்த சென்டராக எடுத்துன்னு போயிட்டு இப்போ இந்த பேக் வந்துட்டு சாரி அங்கேயே இருங்க, அந்த அந்த ஆப்ஷன்லேயே வந்துட்டு இந்த கீ டைமண்ட் கீ ஃப்ரேம் அது கீழே கிராஃப் மாதிரி ஆப்ஷன் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு இப்போ ஸ்க்ரீனில் வர்ற கிராஃப் வந்து கரெக்டாக செட் வந்து பண்ணுங்கள். ஓகே, பர்ஃபெக்டாக இந்த அளவுக்கு வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயரை சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் பண்ணி லேயரை காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு மேலே இருக்க எல்லா லேயரும் இப்போ வந்து சூஸ் வந்து பண்ணிக்கலாம். சிம்பிள் தான். லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த லேயர் ஒன்ஸ் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. இல்லை நீங்கள் லைட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக சூஸ் வந்து ஆகிடும். ஓகே, இந்த அளவுக்கு சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே கூட நீங்கள் வந்து கரெக்டாக இந்த புக் மார்க் வரைக்கும் கரெக்டாக நீங்கள் வந்து பிக் வந்து இந்த இடத்துலேருந்து ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். கரெக்டாக ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு செலக்ட் வந்து பண்ணிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷனுக்கு அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த ஷீட் ஓப்பன் ஆகும். அந்த ஷீட்டில் வந்து கீழே பார்த்தா பேஸ்ட் சைடில் சொல்லிட்டு ஒரு சுமாராக ஏறாக இருக்கு பாருங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கலர் பக்கெட் ஆப்ஷனும் இந்த டைம் ஆப்ஷனும் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிங்கன்னா சிம்பிளாக அங்கே நீங்கள் ஆட் பண்ண எஃபெக்ட் வந்து மற்ற எல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ண சூஸ் பண்ண எல்லா அதுக்காக வந்து ஆட் ஆகிடும். இங்கே வந்து இங்கேருந்து சேம் அதே பிக் வந்து கூட நீங்கள் இருங்க, இங்கே கூட நம்ம வந்து டூப்ளிகேட் பண்ணி காப்பி பண்ணி எடுத்துகிட்டு கூட அப்படியே நீங்கள் வந்து காப்பி ஃபைவ் லேயர் நெக்ஸ்ட் இங்கேருந்து அப்படியே ஒரு பேஸ்ட் ஃபைவ் லேயர் கிளிக் பண்ணால் அது வந்து ஃபில் ஆகிடும். இந்த லாஸ்ட் லேயர் மட்டும் நம்ம வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேவா, இந்தளவுக்கு வந்து செட் வந்து பண்ணிங்க. செட் பண்ணிட்டு லேயர் மட்டும் கரெக்டாக ஃபேஸ் வந்து சென்ட்ரா சைடில் இருக்குது அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தா லேயர் இருக்குது பாருங்கள். இந்த லேயரை வந்து கிளிக் பண்ணி லேயர் காப்பியில் வந்து போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு இந்த புக் மார்க் போய்ட்டுங்க. எயிட் is two zero three வந்து போய்ட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி வந்து செட் பண்ணிவிட்டு இந்த நெக்ஸ்ட்டு எண்டு வரையும் இந்த புக் மார்க் வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. ஓகே, அந்த லாங் லென்த்தாக ஆட் பண்ணாச்சு அந்த லேயர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது. ஓகே, கரெக்டாக அந்த லிரிக்கலுக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிடுவாங்க. லிரிக்கல்ன்ற மாதிரி அந்த ஒரு ரேஜெண்ட்டுக்கான லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க. அந்த இமேஜுக்கு மேலே வந்து சூஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போய்ட்டு அந்த பேஸ்ட் பார்த்து ஸ்மால் லேயர் இருக்கா அது வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் நான் கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃபெக்ட் வந்து இந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒன்று லே ஒன்று இமேஜ் வந்து ஆட் பண்ணிவிட்டு மொத்தம் டூ இமேஜ் இருக்கா. ஓகே, டூ இருங்க, டூ இல்லை இந்த இடத்துல இமேஜ் வராது. ஓகே, த்ரீ இமேஜ் கரெக்டாக ஒரு த்ரீ இமேஜ் வந்து கரெக்டாக ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல காப்பி பண்ண எஃபெக்ட் எப்படி இங்கே ஷிஃப்ட் பண்ணுமோ அதே மாதிரி இங்கே இமேஜ் வந்து ஆட் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் வந்து அங்கேயே ஷிஃப்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, இதே மாதிரி பிக் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் வந்து பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் ரைட் ஆல் பார்த்தா சரி லெஃப்ட் ஆன பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.